கர்ம யோகம். சூரியன் முதற்கொண்டு 7 கிரகங்களும் ஸ்திர ராசிகளான சிம்மம், விருச்சிகம், கும்பம் மற்றும் ரிஷபம் இந்த ராசிகளில் இருந்தால் இந்த கர்ம யோகம் எனப்படும். ஜாதகத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த யோகத்துக்கும் இதுக்கும் சின்ன வித்தியாசம் இருக்குது. இது இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருந்தால் ஏற்படக்கூடிய ஒரு யோகம். இதன் பலனாக அந்த நபருக்கு தர்ம குணம் உண்டாகும். பொன், பெண் போன்றவைகளிடத்தில் ஆசை இருக்கும். வெளிப்படையாக பேசும் பழக்கம் இந்த அமைப்பினருக்கு உண்டு என்று ஜோதிட ரீதியாக புரிந்து கொள்ளலாம்.